Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது the magic tortoise ring, என்னுடைய மேஜிக் ரிங்கை பற்றி தான். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாபாவை பற்றி நிறைய உபயோகமான பதிவுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தெரியாதவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முக்கியமான என் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான அற்புதம் சூப்பராக இருக்கும், அதுக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி the magic ring அப்படிங்கிறது தான் இதுக்கு நான் பேர் வைக்கணும். ஏன் இதுக்கு மேஜிக் ரிங் அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரீனை பாருங்கள், இதில் மேஜிக் ரிங்குன்னு நான் சொல்கிறது என்னுடைய டாட்டாய்ஸ் ரிங்கை தான். இந்த ஆம மோதிரம், இது வந்து ஒரு வெள்ளி ஆம மோதிரம். இந்த மோதிரத்தை பற்றின ஒரு ஸ்டோரியை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சூப்பரான அற்புதம். ஆனால் அப்போ வந்து அதை நான் சொல்லலை. உண்மையாலுமே எனக்கு சொல்ல தயக்கமாக இருந்தது. யாராவது சொன்னால் நம்புவாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா ஹஸ்பண்ட் அப்படி தான் சொன்னார், இதெல்லாம் நம்பவே மாட்டாங்க யாருன்னு. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். பட் யூஸ்ஃபுல்லான சில தகவல்களோடு உங்களுக்கு நான் இந்த வீடியோவை கொடுக்க இருக்கிறேன். ஸோ அப்பப்போ வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க ஸ்க்ரீனை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பாபா மோதிரமும் இந்த ஆம மோதிரமும் நான் பல வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். லைவில் என்னுடைய லைவை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் இதை எப்பயுமே என்னோடய வலது கையில் போட்டிருப்பேன். இந்த மோதிரம் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சுமார் 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கம்மல் வாங்க போயிருந்தேன். அப்போ நாங்கள் சில பழசு காயின் இதெல்லாமே நாங்கள் கொடுத்து தான் ஜுவல் வாங்கினோம். ஜுவல் வாங்கினதில் எங்கள் கையில் ஒரு 1800 ரூபா இருப்பு இருக்குது, மிச்சம் ஆகுது. அப்போ அந்த நகை கடையில் அதை கேஷாக தரலை, அதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளியில் என்ன வாங்கலான்னு போன போது என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த ஆம மோதிரம் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ ஆம மோதிரம் அவர் அவருக்கு ஒன்று வாங்குறாரு, எனக்கு ஒன்று வாங்குறாரு. நீயும் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் சேர்த்தி வாங்குறாரு. என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஜோஷியம் அது இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக பார்ப்பாரு, ஜாதகம் இதெல்லாம் ரொம்ப பார்ப்பாரு, ராசி பலனெல்லாம். எனக்கு இது எதுலேயுமே நம்பிக்கை இல்லை. இதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த காலகட்டத்தில் இந்த ஆம மோதிரம் போட்டால் நிறைய வந்து லக்ஷ்மி கடாத்திரமாக இருக்கும், வீட்டில் செல்வம் சேரும், அப்புறம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு, அதாவது நெகட்டிவிட்டி எல்லாம் உங்களை சூழ்ந்து இருக்காது அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த ஸ்டேஜில், அந்த நாட்களில். ஸோ அதையெல்லாம் கேட்டு என் ஹஸ்பண்டுக்கு வந்து இதில் ஒரு ஈர்ப்பு வருது. அப்படி வந்து அவர் இதை எனக்கு வாங்கி கொடுக்குறாரு, நானும் அதை வாங்கி போடுறேன். உண்மையாலுமே இதில் போட்டால் நல்லது அப்படி இப்படின்னெல்லாம் இல்லை, ரொம்ப கேஷுவலாக தான் நான் அதை யூஸ் பண்ணுறேன். ஒரு மோதிரம் ஆச்சு அவ்வளோதான் அப்படின்னு. அப்படி ஒரு நாள் எனக்கு ரெகுலராக நைட்டில் வந்து கழட்டி வைக்கிற பழக்கம் இருக்குது. அப்படி கழட்டி வச்சேன்னா நான் அடுத்த நாள் போட மறந்துடுவேன். அப்படி நான் மறக்கும் போதெல்லாம் பாபா வந்து எனக்கு ஞாபகப்படுத்துவார். எப்படின்னா, ஒரு நாள் எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல பார்த்தீங்கன்னா பாபா ஆமை மேலே உட்காந்துருக்காரு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அவர் உட்காந்துருக்காரு. இதை பார்த்ததும் எனக்கு ஞாபகம் வருது. என்ன பாபா சொல்கிறாருன்னா, நீ வந்து அந்த ஆம மோதிரம் அதை போட மறந்துட்ட, போடு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக அவர் அதை தான் சொன்னார். அப்போ தான் நான் வந்து இதுக்கு பாபாவை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு புரிய ஆரம்பிக்குது எனக்கு.
ஸோ அப்போ இருந்ததுலேருந்து நான் வந்து ரெகுலராக நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கனவு எப்போ வந்துச்சு அப்படின்னா, சத்சரிதம் படித்து 7வது நாள் எனக்கு பாபா கனவுல தரிசனம் கொடுக்குறாரு. சப்தாகம் முடித்து 7வது நாள் தரிசனம் கொடுக்குறாரு. ஆனால் அவர் ஆமை மேலே உட்காந்துருக்காரு. ஸோ இதில் அவர் ரெண்டு விஷயம் எனக்கு சொல்ல வந்தார். என்னென்னா, நீ மோதிரத்தை ரொம்ப நாளாக போடலை, அதை எடுத்து போடு அப்படின்னு எனக்கு நினைவுபடுத்துறாரு. இன்னொன்று, சத்சரிதம் படித்து முடித்தோடனே அவர் தரிசனம் கொடுப்பார் இல்லையா கனவுல. ஸோ அதுக்கும் கொடுத்துட்டு நான் என்ன வேண்டுதல் வச்சு சத்சரிதம் படித்தேனோ அந்த வேண்டுதல் வந்து உனக்கு பொறுமையாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி பொறுமை அப்படின்னா, ஆமை வந்து எப்பயுமே ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் நடந்து போகும் இல்லைங்களா? ஸோ ஆமை போல தான் உன்னோட வேலை உனக்கு நடக்கும், அது மெதுவாக தான் நடக்கும் அப்படிங்கிறத எனக்கு இந்த ஒரே பிக்சரில் வந்து காட்டிட்டாரு. இந்த கனவு வந்ததும் வித்தியாசமாக இருந்தது. முதல் முதல்ல பாபாவை நான் ஆமை மேலே உட்காந்து பார்க்குறேன். ஸோ ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுனால நான் வந்து அப்போ ஒரு இதில் போய் ஆப்பில் போய் இந்த மாதிரி ஒரு பிக்சரை நான் வந்து ஜென்ரேட் பண்ணேன். ஜென்ரேட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி எனக்கு வந்து பாபா ஒரு கனவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ரெகுலராக இந்த மோதிரம் போட்டுக்கிட்டு வரேன். பட் இருந்தாலும் நைட்டு கழட்டி வைக்கிற பழக்கம் இருக்கிறதுனால நான் திரும்ப திரும்ப மறந்து மறந்து போகிறேன். இந்த மறதியின் காரணத்தினாலேயே திரும்பவும் இந்த மோதிரம் போட முடியாமல் போனதில் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, என் பையன் எங்கேயோ, அப்போ சின்ன பையனாக இருந்தான், எங்கேயோ குழந்தை வந்து அந்த மோதிரத்தை எடுத்து வீசிட்டான். வீசின அந்த மோதிரம் எங்கெங்கேயோ வந்து குப்பையில் கூட்டி எடுத்து கொண்டு போய் ஒரு குப்பைக்கு போயிடுச்சு. அந்த குப்பையை என் மாமியார் கொண்டு போய் எங்கேயோ ஒரு காடு மாதிரி இருக்கும் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில், அப்போ நாங்கள் குடியிருந்த வீட்டில் அங்கே கொண்டு போய் போடுறாங்க. அப்போ நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், வேறு ஒரு ஊரில் இருக்கோம், சூலூரில் கூட இல்லை, கண்ணம்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் தான் நாங்கள் குடியிருக்கோம். அது வந்து ஒரு காடு மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து தூக்கி காம்பவுண்ட் சுவருக்கு அந்த பக்கம் எங்கேயோ போயாச்சு. நான் வந்து அதுக்கப்புறம் தேடு தேடுன்னு தேடுறேன், இந்த மோதிரம் எனக்கு கிடைக்கல. ரொம்ப அங்கலாப்பாக போச்சு எனக்கு. பாபாவுடைய மோதிரம், பாபா வந்து அடிக்கடி நமக்கு இதை வந்து போடு போடுன்னு சொல்லுவார். ஸோ அவர் விரும்பி தான் வாங்கி கொடுத்துருக்காரு. இதை நாம் தொலைச்சிட்டோமேனு அந்த வீடு ஃபுல்லாக தேடு தேடுன்னு தேடுறேன், எங்களுக்கு அந்த மோதிரம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை காலி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை. வீடு காலி பண்ணும்போது கூட எனக்கு வந்து மனசு கேட்காம எங்கே வந்து அந்த குப்பையை கொட்டினாங்களோ அந்த செடி கொடிக்குள்ளே கூட மறுபடியும் போய் தேடுறேன். அண்ட் காலி பண்ணுறதுக்கு போது வீட்டையும் ஒரு தடவை செக் பண்ணுறேன். கடைசியாக இந்த வீட்டுக்குள்ளே பீரோலாம் நகர்த்தணும்னா கண்டிப்பாக குப்பையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த குப்பைக்குள்ளே எங்காவது நமக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி தேடுறேன். எனக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி நாங்கள் வேறு வீட்டுக்கு, அதாவது சூலூருக்கு வந்துட்டோம், வேறு ஊருக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு வாடகை வீட்டில் நாங்கள் குடியிருக்கோம். அப்படி குடியிருக்கும்போது எனக்கு அது ஒரு மாதிரி மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது, இந்த மோதிரத்தை நம்ம இப்படி தொலைச்சிட்டோமே பாபா, தொலைச்சிட்டேனே பாபான்னு நான் திரும்ப திரும்ப சொல்லி வருத்தப்படுறேன். ஏன்னா அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நான் வந்து அந்த வாங்கின கொஞ்ச நாள்லேயே நான் வந்து அதை உணர்ந்துட்டேன். உணர்ந்து தான் அதை நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் நான் இப்படி கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேனே அப்படின்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் பாபா கிட்ட உருகி உருகி கேட்டுக்கிட்டது, எனக்கு வந்து திரும்பவும் அந்த மோதிரம் மட்டும் எனக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் என்னால் அதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு அந்த ஒரு ஆமை மோதிரத்தை என்னால் வாங்கவே முடியல. அந்த ஒரு தடவை தான் என்னால் வாங்க முடிஞ்சுது, அதுக்கப்புறம் என்னால் வாங்க முடியல.
எனக்கு அந்த மோதிரம் வேணும் பாபா அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ தான் ஒரு சூப்பரான அதிசயம் நடந்தது. நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உண்மையாக சொல்கிறேன், அது பாபாவுக்கு பிடிச்சது அப்படிங்கிறதுக்காக தான் ஃபீல் பண்ணேனே தவிர்த்து அது ராசியான மோதிரம், அது போட்டால் நல்லது, அந்த மூட நம்பிக்கையை நான் வளர்த்த விரும்பலை. உண்மையாலுமே பாபாவுக்கு அது பிடிக்குங்கிறதுனாலையும் இந்த மாதிரி கனவெல்லாம் வந்ததுனாலையும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஒரு நாள் அந்த மோதிரம் நாங்கள் புதுசாக குடி போன, எப்படி வேறு வீட்டில் இருக்கோம், புதுசாக வேறு ஒரு ஊரில் இருக்கோம். எங்கள் வீட்டு பெட்ரூமில் நடு ரூமில் அது கீழே கிடக்குதுங்க இந்த மோதிரம். இதை பார்த்தா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் பயங்கர ஷாக். ஏன்னா நான் நடந்து போகிறேன், என் காலுக்கடியில் அந்த மோதிரம் கிடைக்குது. எப்படிங்க கிடைக்கும்? வேறு ஊரில் வேறு வீட்டில் நான் தொலைச்ச, குப்பையில் தொலைச்ச ஒரு மோதிரம். நான் இப்போ வேறு ஊரில் இருக்கேன், டோட்டலி வேறு ஊரில் இருக்கேன். 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற வேறு ஊரில் இருக்கேன், வேறு வீட்டில் இருக்கேன். இங்கே ஷிஃப்ட் பண்ணி வந்து ரொம்ப மாதம் ஆச்சு. ஆனால் நான் என்றைக்கு வேண்டினேனோ அன்னைக்கு அந்த மோதிரம் வேறு ஏதாவது ஒரு டப்பாலேயோ இல்லை ஏதாவது ஒரு பாக்ஸ் பர்ஸ்குள்ளே கிடச்சிருந்தா கூட, ஓ பர்ஸில் தான் இருந்திருக்கு, இந்த பாக்ஸில் இருந்திருக்கு, நம்ம தொலைச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டோம், பார்த்தா இதுக்குள்ளே தான் இருக்குது, ஷிஃப்ட் ஆகும்போது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எதுக்குள்ளேயுமே கிடைக்கலைங்க. நான் புதுசாக குடி போன வீட்டில் நடு ஹாலில் கிடக்குது, என் கண்ணு முன்னாடி கிடக்குது. இது எப்படிங்க கிடைக்கும்? எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. எங்கள் அம்மா எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவர் அங்கேருந்து தேடி எடுத்து அதை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு அம்மாவும் சொன்னாங்க, என் ஹஸ்பண்டும் சொன்னாங்க. அப்போ எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது, எப்படி அங்கே தொலைச்ச மோதிரம் இந்த வீட்டில் இல்லாத ஒரு மோதிரங்க, இல்லாத ஒரு மோதிரத்தை எங்கேயோ அவர் மண்ணிலிருந்து எடுத்து கொண்டு வந்து என் வீட்டில், நான் இப்போ எங்கே குடியிருக்கிறேனோ அந்த வீட்டில் என் கண்ணு முன்னாடி போட்டுட்டு போயிட்டாருங்க. இந்தா அப்படின்னு போட்டுட்டு போயிட்டாரு. நான் இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கல. ஓகே, இப்படி கூட பண்ணுவாரா, இப்படி கூட கிடைக்குமா, எங்கேயோ மண்ணில் தோண்டி தோண்டி தேடணுமே, அங்கே கிடைக்கல, ஆனால் இங்கே கிடைக்குது, இப்படி கூட பாபா பண்ணுவாரான்னு எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக போய் திரும்பவும் கையில் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வீட்டு வேலை தொடங்குறோம், சாய் நிவாஸ் கட்டி முடிக்கிறோம், கிரகப்பிரவேசம் முடியுது. வீட்டுக்கு சாய் நிவாஸ்க்கு நாங்கள் குடி வந்தாச்சு. இங்கே குடி வந்ததுக்கப்புறமும் திரும்பவும் ஒரு நாள் பாத்திரம் கழுவும் போதோ எதுக்கோ மோதிரத்தை கழட்டுறேன். கழட்டி இங்கே இருக்கிற ஒரு ஷெல்ஃபில் வச்சுட்டேன். ஷெல்ஃபில் வச்சுட்டு திரும்பவும் போட மறந்தாச்சு. தேடு தேடுன்னு தேடினேன், கிடைக்கல. இப்போ நான் லாஸ்ட் டைம் ஷிரடி போகும்போது பாபா கிட்ட கேட்டேன், பாபா அந்த உங்களுடைய அந்த மோதிரம், பாபாவுடைய மோதிரம் நான் ஃபஸ்ட்டு காட்டினேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில், ரெட் கலர் பாபா இருப்பார், அந்த பாபா மோதிரமும் இந்த மோதிரம் ரெண்டையுமே நான் மிஸ் பண்ணிட்டேன். அது காணோம், எனக்கு மோதிரம் வேணும் அப்படின்னு நான் கேட்டபோது தான் ஷீரடி போகிறதுக்குள்ளே எனக்கு வேணும் பாபா அப்படின்னு கிடைக்கல. ஷீரடி போனதுக்கப்புறம் எனக்கு வெள்ளியில் பாபா மோதிரம் வாங்கி கொடுத்தாரு பாபா, என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு. சரி, ஆனால் நான் அந்த மோதிரத்தை தொலைச்சிட்டேன் இல்லையா, ஆனால் எனக்கு ஷீரடியில் ஆமை மோதிரம் வாங்கி கொடுப்பாரு என் ஹஸ்பண்டு நான் நினச்சேன். சரி, இவர் தான் ஆமை மோதிரம் திரும்ப வாங்கி கொடுத்தாருன்னா பரவாயில்லன்னு. ஆனால் அவர் வெள்ளியில் எனக்கு பாபா மோதிரம் வாங்கி கொடுத்தாரு. அதை நான் ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு போன மிராக்கல் வீடியோலேயே சொல்லிட்டேன்.
ஆமை மோதிரம் எனக்கு வாங்கி தரவே இல்லை இவர். இப்போ என்ன ஆகுது, ஷிரடியிலேருந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் திரும்பவும் எனக்கு பழைய ஷெல்ஃபில், அதாவது எங்கே நான் கழட்டி வச்சேனோ அந்த ஷெல்ஃபில் ஒட்டடை அடித்து அதுக்குள்ளேருந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இந்தா திரும்ப திரும்ப தொலைக்கிற உனக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு திரும்பவும் எனக்கு தேடி எடுத்து கொடுக்குறாங்க. அது என்ன விஷயம்னாங்க, இந்த மோதிரத்தை நான் தொலைச்சாலும் எனக்கு வேறு மோதிரம், ஆமை மோதிரம் எவ்வளவோ இருக்குது, காசு கொடுத்தா வாங்கலாம். ஆனால் என்னால் வாங்கவே முடியாது, வாங்க முடியறதே இல்லை. இதே மோதிரம் தான் எனக்கு வந்து திரும்ப திரும்ப எனக்கு கிடைக்குது. அது என்னன்னு தெரியலைங்க. இந்த மோதிரம் என்னை விட்டு இது வரைக்கும் 2 தடவை நான் இந்த மோதிரத்தை தொலைச்சிருக்கேன். 2 தடவையும் இது என்னை தேடியே வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ தான் பாருங்கள். என் கையில் ஆல்ரெடி வெள்ளி பாபா மோதிரம் இருக்குது. இது சாய் நிவாஸில் இப்போ தொலைச்சி போன வாரம் எனக்கு கிடச்சிது. அதனால தான் இது உடனே உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். பட் எனக்கு கூஸ்பம்பான மிராக்கல் எதுன்னு கேட்டால், போன வாட்டி நான் தொலைச்ச போது அந்த வாடகை வீட்டில் எனக்கு கிடச்சிது பாருங்கள், அதுதான் கூஸ்பம்பான மிராக்கல். ஸோ இப்போ பாருங்கள், நான் விரலில் போட்டுக்கிட்டேன். நான் போன வாரம் நாகாசாய் போனேன் இல்லையா, நாகாசாய் போகிறதுக்கு முன்னத்த நாள் எனக்கு இந்த மோதிரம் கிடச்சிது. அங்கே போய் போட்டுக்கிட்டேன். ரொம்ப நன்றி பாபா, எனக்கு திரும்பவும் இந்த மோதிரம், எப்படி இந்த மோதிரம் என்னை விட்டு போகவே மாட்டேங்குது, உங்களுக்கு என்ன பாபா இந்த மோதிரத்து மேலே இவ்வளோ பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு இது நாகாசாய் கோயிலில் நான் எடுத்தது. இப்போ நான் வந்து இது இந்த விரலில் போடணும், லெஃப்ட் ஹேண்டில் தான் போடணும், ரைட் ஹேண்டில் தான் போடணும், இந்த நடு விரலில் தான் போடணும், உமன்ஸ் வந்து இந்த கை, அதெல்லாம் நிறைய பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க. நான் அந்த ஐதீகமெல்லாம் பார்க்கறதில்ல, ஸோ சாரி. அண்ட் இது எதுக்காக போடுறீங்கன்னு நிறைய பேர் லைவ்ல கூட கேட்டிருந்தீங்க. உண்மையாலுமே என்னென்னவோ காரணங்கள், வாஸ்துக்காக போடுறோம், இந்த ஜாதகக்காரங்க போடணும், இதை போட்டால் இது சரியாகும், நெகட்டிவிட்டி போயிடும், நிறைய காசு சேரும் அப்படின்னு எத்தனையோ சொன்னாலும் இன்ன வரைக்கும் அந்த எந்த காரணத்துக்காகவும் நான் இதை போடலைங்க. பாபாவுக்கு பிடிக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் போடுறேங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னென்னு கேட்பீங்க, சத்தியமாக அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி பெரிய ஒரு மிராக்கல் எனக்கு நடந்திருக்கு. பாபா எனக்கு திரும்ப திரும்ப இதை தேடி எடுத்து கொடுத்து போடு போடுன்னு சொல்கிறதுனால தான் நான் இதை போடுறேன். சரி, இப்போ கம்மிங் டு the point, ஏன் பாபாவுக்கு இந்த ஆமை பிடிக்குது, ஆமைனா என்ன, இதோடைய எனக்கு தெரிஞ்ச நான் அறிஞ்சிக்கிட்ட லாஜிக்கல் ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பாபாவுக்கும் ஆமைக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ துவாரகாமாயில் பாபாவோடைய நேர் நிம்பருக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆமை டைல் அங்கே இருக்குது அப்படிங்கிறத எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? எஸ், பாபாவுக்கும் ஆமைக்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்க தான் செய்யுது. ஷீரடியில் துவாரகாமாயில் கீழே பார்த்தீங்கன்னா ஆமையோடைய டைல்ஸ் பதிச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த டைல்ஸ் இதுதான். அதை வந்து ஒரு நெட்டு போட்டு மூடியும் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஆமை வந்து விஷ்ணுவுடைய அவதாரமாக சொல்லப்படுது இல்லைங்களா? ஆமையை வந்து விஷ்ணுன்னு சொல்லுவோம், லக்ஷ்மின்னு சொல்லுவோம். அதனால தான் வந்து இவங்க ஆமையை வணங்கினாலோ இந்த மாதிரி மோதிரமாக போட்டாலோ வீட்டில் செல்வம் வருது அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா அது வந்து விஷ்ணுவுடைய அவதாரம்.
இந்த ஆமை போல தான் நம்ம மனிதர்களும் நிறைய சுமைகளை நம்ம மேலே சுமந்திருக்கு. ஆமை எப்படி தன் சுமைகளை எல்லாம் மேலே சுமந்துட்டு அது வந்து சாஷ்டாங்கமாக தரையில் எப்படி இருக்கோ அது போல் ஆமை போல் ஒரு ஈகோலெஸ் கேரக்டராக தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு. ஏன் எப்படி ஈகோலெஸ் அப்படின்னா அகங்காரமற்று, ஆமை போல் அகங்காரமற்று அப்படிம்பாங்க. ஏன்னா ஆமை வந்து தன் தலையை தரையில் அப்படியே அப்படியே வச்சு நகர்த்தி தான் அது போகும் இல்லைங்களா? அது போல தான் நம்ம எப்பயுமே தம் குருவுக்கு முன்னாடி தலையை தரையில தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு சிம்பலாகவும் ஆமையை சொல்லப்படுது. தன் இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் தன்னுடைய தலையும் தரையில தான் தொட்டிருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் அனாவசியமாக அந்த தலையை தூக்காது. அதுபோல் அகங்காரத்தை இறக்கி வச்சு நம் சிரத்தை தரையில் வைத்து ஆமையை போல் குருவின் முன்னாடி சாஷ்டாங்கமாக நாம் இருக்க வேண்டும், பணிவோடு இருக்க வேண்டும் அப்படின்னும் நாம் குருவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு பொறுமையோடு ஆமை போல் பொறுமையோடவும் நிதானமோடவும் நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் அந்த ஒரு ஆமை வந்து சிம்பாலிக்காக நம்மளுக்கு சொல்ல வராங்க. ஸ்பிரிச்சுவல் லைனில் நமக்கு சொல்ல வர்றது அதுதான். ஏன்னா ஆமை எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அது நிதானமாக தான் நடந்து போகும் இல்லையா? அதுபோல் நமக்கு எது நடந்தாலும் அது நிதானமாக தான் நடக்கணும். நம் வாழ்க்கையில், நம் சொல்லில், நம் பேச்சில் நிதானம் இருக்கணும். இன்னொன்று, நம்ம குருக்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு பொறுமை அப்படிங்கிறத நாம் கடைபிடிக்கணும் ஆமையை போல. அதனால தான் நான் சொன்னேன், நான் சத்சங்கத்தில் நான் வேண்டிக்கிட்டு ஒரு நாள் படிச்சுட்டு இருந்தபோது அந்த வேண்டுதல் நிறைவேறுமா அப்படின்னு நான் கேட்டுட்டு தூங்கின போது கடைசி நாள் அவர் ஆமை மேலே உட்காந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. அது ஏன் அப்படின்னா சிம்பாலிக்காக அவர் சொன்னது, அது உனக்கு நிதானமாகத்தான் நடக்கும், பொறுமையாக தான் அது உனக்கு நான் தருவேன், அது வரைக்கும் நீ நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் இருக்கணும் அப்படின்னு பாபா எனக்கு சிம்பாலிக்காக சொன்னது ஒன்று. இன்னொன்று, இந்த மோதிரம் தொடர்ந்து என்னை துரத்திக்கிட்டே வருது. நான் எங்கே போனாலும் எத்தனை முறை தொலைச்சாலும் அது என்னை தேடி வந்து போடு போடு போடுன்னு பாபா சொல்லிக்கிட்டே இருக்க ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கும் அதை என் விரலில் நான் போட்டிருக்கேனே தவிர்த்து வேறு எந்த ஜாதகம் ஜோஷியமும் எனக்கு இதை பற்றி தெரியாது. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மோதிரத்தை இந்த விரலில் போடக்கூடாது, இந்த கையில் போடக்கூடாது, இது இப்படி தான் போடணும் அப்படின்னுலாம் என்கிட்ட சொல்லாதீங்க. அப்புறம் இந்த மோதிரம் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் தெரிஞ்சுதா, வாழ்க்கை மாறுச்சா அப்படின்னலாம் என்கிட்ட கேட்காதீங்க. என் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருபவர் என் குருவாகிய பாபா மட்டுமே, வேறு எந்த வாஸ்து சாஸ்திரமும் இல்லை அப்படிங்கிறத நம்புறவ நான். வேறு எந்த ஜோசியத்தின் மீதும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ நீங்களே சொல்லுங்கள், மேஜிக் மாதிரி இந்த மோதிரம் எனக்கு வேறு வீட்டில் வேறு ஊரில் கிடைச்சதுனால தான் இந்த ரிங்குக்கு நான் மேஜிக்கல் ரிங்குன்னு நான் பேர் வச்சுருக்கேன். கரெக்டாக தானே வச்சுருக்கேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.